எங்கள் தினசரி அப்பம் எனக்கு தீமை வந்தது வெளிச்சத்தை அதிகாரம் இருபத்தாறாம் வசனம் புரியமானவர்களே நன்மையை எதிர்பார்த்திருந்தேன் தீமை வந்தது வெளிச்சத்தை வர பார்த்து கொண்டிருந்தேன் எனக்கு இருள் வந்ததே என்று சொல்லி சோர்ந்து போய் புலம்பிக் கொண்டு இருக்கிறீர்களா கலங்காதீர்கள் வெளிச்சத்தை வெளிச்சம் உதிக்க போகிறது உங்களுடைய இருளின் வாழ்க்கை முற்றிலுமாய் மறைய போகிறது இருளிலே நடந்த நீங்கள் இனி வெளிச்சத்திலே நடந்து வருவீர்கள் பிரியமானவர்களே உங்களுடைய ஒழுங்கின்மையும் வெறுமையும் மாறப்போகிறது எகுவா தேவனே உங்களுடைய விளக்காயிருந்து உங்களுக்கு முன் இருக்கும் இருளை ஒளிமயமாக்குவார் கோணலான வழிகள் நேராக்கப்படும் விசுவாசியுங்கள் எதிர்பாருங்கள் உங்கள் மேல் உதிக்க போகிற வெளிச்சத்தை ஆமை